यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. இன்று இந்த ஆன்மீக பாதையில போறவங்க படிக்கக்கூடிய புத்தகங்கள் கணக்கே இல்லை. புராணங்களாக இருக்கலாம், இதிகாசங்களாக இருக்கலாம், இன்னும் உபனிஷதங்கள், இப்படி பலவிதமான கதைகள். மனிதனுடைய கற்பனைக்கு ஒரு லிமிட்டே இல்லைன்னு சொல்லுவாங்க. மனித மனம் எவ்வளவு தூரம் வேணா கற்பனை செய்யும். அப்ப இந்த சாஸ்திரங்கள்ல, புராணங்கள்ல, இதிகாசங்கள்ல கூறப்பட்ட கதைகள் கற்பனை வளம் மிக்கது. அதனால அது எல்லாருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு. அதை கதையாக நினைச்சு படிக்கிறாங்க. ஆனா அந்த நேரத்துல இப்ப பரமாத்மா வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த உயர்ந்த பகவத்கீதை ஞானமானது, இறைவன் கொடுக்கக்கூடிய ஞானம் கொஞ்சம் சிக்கலை உருவாக்குறது. ஏன் அப்படின்னா, கதையாக படிக்கும்பொழுது அதை பிராக்டிக்கல்ல கொண்டு வர்றதுக்கான ஒரு பெரிய முயற்சி தேவையில்லை. ஆனா இதை ஞானம் அப்படின்னு டைரக்டா ஞானமாக இதை நாம கேட்கும் பொழுது இதை நம்ம எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி மனசுல வருது. ஏன்னா கற்பனை வளம் மிக்க புத்தகங்கள் எழுதுறது கவிஞனாக இருக்கிறவன் சொல்லுவாங்க இல்லையா, கவி போகாத இடமே கிடையாது. சூரியன் கூட போக முடியாத இடத்துக்கு கவிஞன் போயிடுவான், அது கூட பண்ண முடியாத இடத்துக்கு அனுபவம் மிக்கவர்கள் போயிடலாம். அப்ப ஞானம் நம்ம கேட்டு அனுபவத்தை அடைஞ்சிடு அடைஞ்சிட்டோம் அப்படின்னாக்க நிச்சயமாக இந்த க கவிஞர்களுடைய கற்பனை வளம் மிக்க புத்தகங்களை விட நம்ம அள அளவுக்கு அந்த அளவை விட அதிகமான ஒரு அனுபவத்தை வாழ்க்கையில அடைய முடியும். இந்த ஞானத்திற்கு ஞானம் இறைவன் கொடுத்ததோடைய உத்தேசம் என்ன அப்படின்னா பல உத்தேசம் இருக்கு. இதுல ஏற்கனவே பார்த்தோம், தர்மத்தை பத்தி சொல்றாரு, அப்புறமா கர்மங்களை பற்றி சொன்னாரு. இதோடைய ஆதாரத்துல தான் ஆன்ம ஞானம் நமக்கு கிடைக்குது. கர்மங்களின் மூலமாக நம்மளை எப்படி மாத்திக்கிறது, மாற்றம்ங்கிறதோட ஆதாரமும் கர்மம் தான். அதனாலதான் இந்த உயர்ந்த உத்தேசத்தோடு இறைவன் ஞானத்தை கொடுக்கும் பொழுது அதை நாம கடைபிடிக்கல அப்படின்னாக்க அதுக்கு நமக்குள்ள மாற்றமும் வராது. அது நம்ம மகிழ்ச்சியும் கொடுக்கறதில்ல. அதனால கதை கேட்கறதுல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு ஞானம் கேட்கறதுல அவ்வளவா இருக்கிறது இல்ல. அதனால நிச்சயமாக நம் ஞானம் கேட்கறதோடைய உத்தேசமே கடைபிடித்து நமக்குள்ள மாற்றத்தை கொண்டு வர்றதுதான். உதாரணத்திற்கு இப்போ ஒரு பழக்கம் இருக்கு அப்படின்னா அந்த பழக்கம் எப்படி வருதுன்னு நமக்கே தெரியும். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு தவறு பண்றாங்க அப்படின்னா டைரக்டா தவறு பண்றது இல்ல. முதல்ல வந்து மனசு ஆசைப்படுது, புத்தி சொ நிறு தடுத்து நிறுத்துது, அதையும் மீறி தவறான கர்மம் செய்யறாங்க. ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி செஞ்சு அது நம்மளுடைய பழக்கமா மாறிடுது. அப்போ பழக்கத்தை மாத்தணும் அப்படின்னா ஞானத்தோடைய ஆதாரத்துல அதுவும் கர்மங்களால தான் முடியும். நம்மளுடைய பழக்கம் உருவானதும் கர்மங்களால் தான். அப்போ அந்த பழக்கத்தை மாற்ற வேண்டியதும் கர்மங்களால தான். இப்போ உதாரணத்து உதாரணத்திற்கு நம்ம புலன்கள் என்ன பண்ணுது, நம்மளுடைய கர்ம இந்திரியங்கள் மனதை அலக்கழிக்குது. நம்ம நினைக்கிறோம் இதை செய்யக்கூடாதுன்னு, ஆனா அந்த இந்திரியங்கள் நம்மளை படுத்துற பாடு இருக்கு இல்லையா, அதனால இந்திரியங்களுக்கு புலன்களுக்கு மனம் வசப்பட்டுடுது. அதனால புத்தி ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்குது. அப்போ நம்மளால பழக்கத்தை மாத்திக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ எப்படிதான் அடக்கிறது அந்த புலன்களை அப்படின்னா, அதாவது அமைதி இல்லாம அந்த புலன்கள் வந்து ரொம்ப வேக வேகமா இங்கே அங்கேயும் அல அலக்கழிக்குது மனசை அப்படின்னு பொழுது, சும்மா ஒரு உதாரணத்திற்கு ஒரு வாட்டி என்ன பண்ணாரு ராஜா, தன்னுடைய தர்பார்ல இருக்கிறவங்களை எல்லாரையும் கூப்பிட்டு, அது பண்டிதர்கள் வித்வான்கள் இருந்தாங்க, அவர்களை எல்லாரும் அந்த ஒரு போட்டில் உட்காத்தி வச்சு அவர் வந்து அழைச்சிக்கிட்டு போயிட்டு இருந்தாரு. இந்த கரையிலேருந்து அந்த நதியை தாண்டி அக்கறை போகணும். அப்போ அந்த போட்டுல ஒரு நாயும் ஏறி உட்காந்துருந்தது. ஆனா அந்த நாய் என்ன பண்ணிட்டு இருந்தது அப்படின்னா குதிச்சுக்கிட்டே இருந்தது. இங்க போறதும் அங்க போறதும் இந்த சைட்ல போறதும் இது விடாம குதிச்சுக்கிட்டே இருந்தது. அதை எப்படி அடக்கிறதுன்னே யாருக்கும் தெரியல. அப்போ ஒரு அந்த இதுல தர்பார்ல இருந்த ஒரு வித்வான் என்ன பண்ணாரு, அந்த ஒரு சங்கிலியால நாயோட நாயக்கோட கழுத்துல கட்டிட்டு அந்த நாயை தூக்கி தண்ணியில போட்டாரு. அந்த தண்ணியில போட்ட உடனே, ஆனா அந்த போட்டு போய்கிட்டே இருக்கு. அந்த நாய் என்ன பண்ணிச்சுன்னா, குதிச்சுக்கிட்டே இருந்த நாய் அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியாயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம அ தண்ணியில அது போய்கிட்டே இருக்கு. குதிச்சு குதிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த மனது அதோடது அமைதியாயிடுச்சு. அது இப்ப அமைதியா கூட வந்துகிட்டே இருந்தது. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அவர் என்ன பண்ணாரு, அந்த நாயை தூக்கி திருப்பியும் அந்த போட்ல போட்டுட்டாரு. இது இதுக்கு முன்னாடி அ ஒரே எதிரியா துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்த அந்த நாய் இப்ப சைலண்ட் ஆயிடுச்சு. அமைதியா அது கூட வந்துட்டு இருந்தது. இப்படிதான் நம்மளுடைய புலன்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, ரொம்பவும் அப்படியே அடக்கி ஆள்றதுக்கு கஷ்டமா இருக்கு. அந்த அளவுக்கு அது குதிச்சுக்கிட்டே இருக்கு. அது அலைகள் அலைக்கழிக்கிறது மனசை.
அப்போ எப்ப அது வந்து ஒரு ஒரு சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணுதோ, ஒரு பயமான சூழ்நிலை வருது, இல்ல அந்த மாதிரியான ஒரு கட்டப்பட்ட நிலை வருது அதுக்கு அப்படின்னா, கொஞ்ச நேரத்துல மனம் அமைதியாயிடுது. அப்போ புத்தி வேலை செய்ய தொடங்கும் பொழுது புலன்கள் சாந்தமாக தொடங்குது. அப்ப எப்படி வந்து இந்த மாதிரி தண்ணிக்குள்ள போடணும் நம்மளன்னு அவசியம் இல்லை. இந்த சங்கிலி எது அப்படின்னா நம்மளுடைய புத்தி தான். அதனால இன்னும் கொஞ்சம் அடுத்ததாக இறைவன் என்ன சொல்றாரு அப்படின்னா அர்ஜுனனுக்கு, புத்தியுக்தோ ஜஹாதீஹே உபே சுகிருத துஷ்கிருதே, புத்தியுக்தோ ஜஹாதீஹே உபே சுகிருத துஷ்கிருதே தஸ்மாத் யோகாய யுஜ்யஸ்வ யோக கர்மசு கௌஷலம், தஸ்மாத் யோகாய யுஜ்யஸ்வ யோக கர்மசு கௌஷலம். இது யோகத்தோடைய இன்னும் அடுத்த லெவலை பத்தி சொல்றார் இறைவன். புத்தி யோகத்தோடு நாம் கர்மங்களை செய்யும் பொழுது உபே சுகிருத துஷ்கிருதே, நல்ல கர்மம் பாவ கர்மம் புண்ணிய கர்மம் இதையும் தாண்டி நம் மனம் போயிடும். இதை செஞ்சா ரைட்டா தப்பான்னு யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நல்ல கர்மா செய்யறதுக்காக அது பின்னாடியே நான் புத்தியை செலுத்தணும்னு அவசியம் இல்லை. அதனால தஸ்மாத் யோகாய யுஜ்யஸ்வ, அதனால இந்த யோக நிலையை நீ அடையணும். அடையும் பொழுது யோகா கர்மசு கௌஷலம், அதாவது திறன் திறமை வாய்ந்த கர்மம் தான் நம்மளுடைய யோகம். எக்ஸலன்ஸ் இன் ஆக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் யோகம். சமத்துவம் யோக உச்சியதே அப்படின்னு முதல்ல சொன்னாரு. இப்ப பரமாத்மா என்ன சொல்றாரு அப்படின்னா, திறன்பட நாம செய்யக்கூடிய செயல்கள் தான் யோகம். இப்போ ஒருத்தருக்கு ஒரு நேச்சர் இருக்கும், எது செஞ்சாலும் அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யணும்னு நினைப்பாங்க. இதுதான் யோகம். கடனுக்குன்னு செய்யாம, ஏனோ தானோன்னு செய்யாம, கடமைன்னு சும்மா கடமையா இருக்கு எனக்கு செய்யணும்னு செய்யாம, எக்ஸலன்ஸ் இன் ஆக்ஷன், அது அதுதான் யோகம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப பாருங்க, யோகத்தோடைய பரிபாஷையே இறைவன் எவ்வளவு தூரம் மாத்திக்கிட்டே வர்றாரு பாருங்க. முதல்ல சொன்னாரு, நீ கர்மங்கள் செய்ய உனக்கு அதிகாரம் இருக்கு, ஆனா புத்தி யோகத்தோடு நீ அதை செய், நீ சிந்தித்து கர்மங்களை செய், சிந்திக்காம ரைட் ராங் புத்தியில வராம நீ கர்மங்களை செய்யாத. நீ அப்ப நீ செய்யக்கூடிய செயல்களானது பாவ புண்ணியத்துக்கு உட்ப பாவ கர்மங்கள் நிச்சயமாக விகர்மங்களாக ஆகாது. அதையும் தாண்டி அப்படியெல்லாம் ஒரு பாவ கர்மங்கள் ஆகாம நான் இருக்கணும் அப்படின்னு புத்தியில வரணும். கர்ம பலனை நீ எதிர்பார்க்காம நீ கர்மங்களை செய். இப்படி பல விஷயம் இறைவன் வந்து யோகத்தை பத்தி சொல்றாரு.
அ உதாரணத்திற்கு இப்ப நம்ம நிறைய கேட்டோம், சமத்துவ பாவம் வைத்து நாம கர்மங்களை செய்யணும் அப்படின்னு. இப்போ ஒருத்தர் வந்து அவர் நல்லவரா இருக்காரு, ஏதோ ஒரு சூழ்நிலையில அவர் ஏதோ ஒண்ணு செஞ்சிடுறாரு, அதனால அவரை கொண்டு போய் ஜெயில்ல போட்டுறாங்க. இப்ப நேத்தி வரைக்கும் என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்திருக்கலாம், இல்ல ரொம்ப கூட ரொம்ப தெரிஞ்சவங்களா இருக்காங்க, நல்ல ஒரு ரிலேஷன் இருந்தது. ஜெயில்ல போட்டுட்டாங்க, போயிட்டு அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு கொஞ்ச நாள்ல வந்த உடனே அவங்கள பார்த்த உடனே என்னோட பிஹேவியர்ல ஏன் சேஞ்ச் வருது? ஏன்னா சமத்துவ பாவம் இல்லை. அவங்க ஏதோ ஒரு வசப்பட்டு இல்ல சூழ்நிலையால ஏதோ தப்பு பண்ணியிருக்கலாம். அப்போ இந்த நம்மளுடைய பிஹேவியர் எதிரில் இருக்கிறவங்களோடுக்கு தகுந்தா போல மாறக்கூடாது. அதனாலதான் சொல்லுவாங்க, நீ பாவத்தை வெறு, பாவிகளை வெறுக்காத அப்படின்னுவாங்க. அவங்களும் அதை விடுறதுக்கு முயற்சி செய்யறாங்க. பாவம் செய்யணும்னு அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு வசப்பட்டு செஞ்சிருக்கலாம். ஆனா என்னுடைய பிஹேவியர் அவங்கள பார்த்து மாறிடுச்சு அப்படின்னா எனக்கு அந்த சமத்துவ பாவம் இல்லை தானே. அதனால சமத்துவ பாவம் வைக்கணும் அப்படின்னாக்க நிச்சயமாக என்னுடைய நடத்தை எதிரில் இருக்கிறவங்களுக்கு தகுந்தா போல அது மாறக்கூடாது. அப்போ யோகா கர்மசு கௌஷலம், இது ரொம்ப ஒரு ஆழமான விஷயம். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த கீதையில பல விஷயங்கள் நம்மளுடைய தினசரி வாழ்க்கைக்கு மட்டும் இல்லாம மேனேஜ்மெண்ட்டுக்கான விஷயங்களும் இருக்கு. இன்னைக்கு இத இந்த டாபிக்ல மேனேஜ்மெண்ட் சம்பந்தமா அவங்க ஆஃபீஸ்ல கம்பெனிஸ்ல கூட நிறைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க, எக்ஸலன்ஸ் இன் ஆக்ஷன் எப்படி பண்ணணும் அப்படின்னு. பார்த்தா ஒண்ணு, பார்க்காம இருந்தா ஒண்ணு. அப்போ என்ன நிறைய பேர் பின்பற்றுவாங்கன்னு எனக்கு தெரியும் பொழுது என்னுடைய கர்மங்கள் நிச்சயமா நல்லா தானே இருக்கணும். நல்லா இருக்கணும்னு மட்டும் இல்லாம பர்ஃபெக்டா எக்ஸலன்ஸ், நாம எது செஞ்சாலும் சின்சியராகவும் முழு திறமையோடும் செய்யும் பொழுது அதுவே யோகமாக மாறிடுது. அப்ப பாருங்க, புத்தி யோகத்தோடு நான் கர்மங்களை செய்யும் பொழுது அதுவும் யோகமாயிடுது. சமத்துவ பாவத்தோடு நான் கர்மங்களை செய்யறதும் யோகம்தான். திறன் திறன்பட ஒரு செயலை நான் செய்யறது யோகம். அப்போ அர்ஜுனனுக்கு இந்த விஷயங்களை ஏன் சொல்றாரு? அர்ஜுனனுக்கு திறமை இருந்தாலும் புத்தி தடுமாறி போய் அவன் எந்த அடுத்த லெவலுக்கு போறதுக்கே தயாரா இல்ல. அதனால அர்ஜுனனுக்கு சொல்றார், நீ பாவமாயிடுமா புண்ணியமாயிடுமான்னு யோசிக்க வேண்டாம், பாவ புண்ணியங்களை கடந்த நிலையை நீ அடை. இது உதாரணத்துக்கு ஒண்ணு நான் சொல்றேன். ஒரு டாக்டர் இருக்காரு, அவருக்கு ஒரு பேஷண்ட் வந்த உடனே என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு தெரியும், அதை தான் அவர் கொடுக்கறாரு. கரெக்டான டயக்னோசிஸ்க்கு அப்புறம் அவர் கொடுக்கறாரு. அதையும் மீறி ஏதாவது ஒண்ணு நடந்துடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த டாக்டர் கில்ட்டியா அப்படின்னா நிச்சயமா கிடையாது.
ஏன் அப்படின்னா அவர் தன்னுடைய க கர்மங்களை தன்னுடைய டியூட்டியை பர்ஃபெக்டா செய்கிறார். அப்ப என்ன ஆகுது? பலனுக்கு தகுந்தாற்போல் என்னுடைய நிலை மாறாது. அதோடைய ரிசல்ட் எதுவாக இருந்தாலுமே நான் கர்மங்களை சரிவர செய்யும் பொழுது, அதாவது சம கர்ம கர்மசு கௌஷலம், எக்ஸலண்டாக நான் கர்மங்களை செய்யும் பொழுது நான் கில்ட்டியாக ஃபீல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்போ அதனால நம்ம மோகவசப்பட்டு கர்மங்களை செய்யும் பொழுது வேணா அது தவறாகலாம். ஆனா நான் ஒரு நடுநாயகமாக இருந்து என் செயல்களை நான் செய்யும் பொழுது ரிசல்ட்டு ரைட்டா இருந்தாலும் தவறா இருந்தாலும் அவருக்கு அது தவ பாவமாக ஆகாது. ஸோ அப்போ இந்த மாதிரி விஷயங்களை செயல்களுடைய சிறப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா யோகத்தை, இது எஃபர்ட்டே நான் போடாம இன்னைக்கு என்ன ஆயிடுது, அப்படியே ஆப்போசிட்டாக நான் ரிசல்ட்டு நான் எஃபர்ட் போடவே மாட்டேன், ரிசல்ட் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல இல்லை எஃபர்ட் நான் போட மாட்டேன், ஆனால் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வேணும். இன்னையோடைய மைண்ட் செட் இப்படி ஆயிடுச்சு. அதனால நாம் கர்ம கர்ம க்ஷேத்திரத்துல கர்மங்கள் செய்யும் பொழுது நான் என்னுடைய தரப்பிலிருந்து என்னுடைய எஃபெக்ட் எஃபர்ட்டு முயற்சிகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்ததுன்னா நிச்சயமாக அதோடைய ரிசல்ட் என்ன பாதிக்காது. எந்த ரிசல்ட்டாக இருந்தாலும் அது பரவாயில்ல, என்னை பாதிக்கல அப்படின்னா அதுதான் எனக்கு வெற்றி. கர்மம் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது அப்படின்னா அதுவே என்னுடைய வெற்றியாக மாறிடுது. அதனால நாம் இதை இதை வந்து நம்மளுடைய சின்ன சின்ன விஷயங்கள்ல, இது ஆஃபீஸாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், சொ சொசைட்டியாக இருக்கலாம், பப்ளிக்ல இருக்கலாம், எங்கே இருந்தாலும் நாம் இந்த இந்த விஷயங்களை கடைபிடிக்கணும். அப்போ நம்ம நம்மளுடைய பிஹேவியர் மற்றவர்களுக்கு தகுந்தாமல தகுந்தாற் போல மாறக்கூடாது. என் கர்மங்கள் ரைட்டாக இருக்கும்பொழுது நான் ரிசல்ட்டை பற்றி கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, ஸ்டெப்ஸ் எல்லாம் ரைட்டுன்னா அதுக்குண்டான மார்க் எனக்கு கிடைக்கும். ரிசல்ட் மட்டும் வச்சு மார்க் இங்கே கடவுள் போடுறதில்லை. அதனால இதை நம்ம நல்லா புரிஞ்சு கொண்டு வாழ்க்கையில இதை நாம அப்ளை செய்து பார்க்கலாம். ஓம் சாந்தி.